செருப்பை கட்டி அடிப்பேன். எவன்டா அவன் என் தலைவன் மேலே முட்டையை தூக்கி வீசுவான்னது? உண்மையான ஆம்பளையா இருந்தா நீ வந்து முட்டையை தூக்கி எரிடா பார்க்கலாம். தானோ பேர் இது மாதிரி பேசுகிற. பல லட்சத்துக்கு முட்டையை வாங்கி நீ எங்கள் அண்ணன் மேலே அடிச்சிருவனா? பல லட்சத்துக்கு. உன்ன மாதிரி ஒரு தற்கூரி நாய் தாண்டா அந்த விஷயத்த பண்ணும். நீ எந்த நாயை உன் மனசில் உன் மைண்டில் தலைவனாக நினச்சினுக்கிறியோ அந்த நாய்க்கு தான் அந்த புத்தி இருக்கும். எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நான் இந்த வீடியோ இந்த கண்டென்ட் வந்து நான் பேசக்கூடாதுன்னு இருந்தேன். இன்றைக்கி என்னை பேச வச்சிட்டீங்க. பேசி தான் ஆகணும். ஏன்னா எல்லாருக்காகவுமே பேசுகிறதுக்கு இங்கே ஆள் இருக்குது. ஆனால் ஒரு சிலருக்கு பேசுகிறதுக்கு இங்கே ஆள் இல்லை. அப்படி பேசணுன்னு வரவங்களும் வரமாட்றாங்க. எங்கே என்ன வாங்குறாங்களோன்றது தெரில, அவங்களும் வரமாட்றாங்க. ஸோ நான் இன்றைக்கி ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறேன். துரோகன்றதை வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். எப்போ பார்த்துருப்போம்? நமக்கு வந்து நடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த துரோகத்தை வந்து நம்ம பார்த்துருப்போம். பார்த்துருப்போம் மீன்ஸ் தெரிஞ்சுக்கின்னு இருப்போம், இவங்கெல்லாம் நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்றது. ஒரு மனுஷனுக்கு துரோகம் பண்ணுறாங்க, அந்த துரோகத்தை என்னால் கண்ணாலே பார்க்க முடியுதுங்க. உங்களாலேயும் முடியும்னு நினைக்கிறேன். உங்களாலேயும் அந்த துரோகத்தை பார்க்க முடியுதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு சில பேருக்கு நான் யாரை பற்றி பேச வந்திருக்கேன்றது புரியும். சொல்கிறேன். நம்ம எங்கள் அண்ணன், எங்கள் தளபதி, எங்கள் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அண்ணனை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன். அவரை பற்றி நான் என்ன பேச வந்திருக்கேன்னா, ஒரு மனுஷனுக்கு துரோகம் பண்ணலாம், இப்படி கூடவே இருந்து தமிழர்களுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒருத்தர் நல்லது பண்ணுறேன்னு வரவரை இப்படி எல்லாரும் சேர்ந்து முதுகில் குத்துறதுன்றது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். முந்தா நேற்று ஒரு நாய் ஒன்று பேசியிருக்குது. விஜய் வந்து இங்கே வந்தாருன்னா, இந்த ஏரியாவுக்கு வந்தாருன்னா பல லட்சத்துக்கு முட்டையை வாங்கி அவர் மேலே வீச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ட்விட்டரில் அதுங்க ஒரு குரூப், அது ஒரு எச்ச குரூப்பு, அதில் பேசிகிட்டு இருந்தது. நான் அதை வந்து எதார்ச்சமாக பார்த்துட்டேன். யூடியூப் ஸ்க்ரால் பண்ணிட்டு வரும்போது அந்த வீடியோ வந்துச்சு. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயம். என்னன்னா, அவனை பார்த்து நான் கேட்குறேன், உன் மனசில் உனக்குன்னு ஒரு தலைவன்ட்டு நீ நினச்சிட்டு இருக்க பாரு, அந்த கேவலமான நாய்க்கு வேணால் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழர்களுக்கும் நல்லது பண்ணக்கூடாதுன்ற எண்ணம் இருந்திருக்கலாம். ஆனால் எங்கள் அண்ணனுக்கு அப்படி இல்லை. எனக்கு சின்ன வயசுல இருந்து வரையுமே நிறையா விஷயத்தில் நான் பார்த்துருக்கேன். விஜய் அண்ணன் வந்து தமிழக மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக வந்து நிறைய விஷயத்தில் வந்து இன்வால்வ் ஆகி பேசியிருக்காரு. பேசியிருக்காருன்றத விட இறங்கி செஞ்சுருக்காரு. கண்ணால் பார்த்துருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் நீ ஒரு நாயை மனசில் வச்சுக்கின்னு, மைண்டில் வச்சுக்கின்னு இவருக்கு எதிராக நான் முட்டை பல லட்சத்துக்கு முட்டையை வாங்கின்னு வந்து அடிப்பேன்ன பற்றியா, அந்த நாய்க்கும் அந்த எண்ணம் வராது நல்லது பண்ணணும்னு. ஒன்ன மாதிரி நாய்ங்களுக்கும் அந்த நல்லது பண்ணணுன்ற எண்ணம் வராது. நீ பல லட்சத்துக்கு முட்டையை வாங்கி அடிப்பன்னிய, அது எங்கே போக போகுது? ட்ரைனேஜுக்கு போக போகுது. அதனால் அந்த நொடி எங்களுக்கு அசிங்கம்னு நினைக்கிறியா? நீ அடிச்சுட்டு போ, காலம் அதுக்கு பதில் சொல்லும். எங்களுக்குன்னு ஒரு நேரம் வரும், அன்றைக்கி நாங்கள் ஜெயிப்போம். எங்களுக்கு யாரோட சப்போர்ட்டுமே இல்லைனாலும் சரி, எங்கள் அண்ணனுக்கு நாங்கள் இருக்கிறோம். எங்கள் சப்போர்ட்டில் எங்கள் அண்ணன் ஜெயித்தாலும் சரி, அன்னைக்கு யாருக்கு செருப்படி விழுதுன்றது அன்னைக்கு தெரியும். அதுதான் ரியல் செருப்படி, இது கிடையாது. இது வந்து ரொம்ப சீப்பான ஒரு விஷயம். என்னங்க முட்டையெல்லாம் அடிச்சு என்னடா டேய், இன்னும் தற்கூரி நாய்ங்களாவே இருக்கிறீங்க. அந்த மனுஷனை நீ முட்டையால் அடிச்சிட்டீன்னா அவருக்கு அசிங்கம் ஆகி அவர் போயிடுவார் நினைக்கிறியா? அப்படியேப்பட்ட ஆள் மட்டும் அவருக்கு கிடையவே கிடையாது. இன்றைக்கி அரசியலுக்கு வராரு. மற்றவங்க எல்லாருக்கும் இல்லாத எண்ணம் இந்த மனுஷனுக்கு வருது. காலங்காலமாக ஏமாற்றிட்டு வந்தவங்க, சினிமாவில் நான் வருவேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு வந்தவங்களெல்லாம் நீங்கள் நம்புறீங்க. இந்த மனுஷன் நான் மக்களுக்கு பண்ணுவேன்னு அன்னிலேருந்து இன்றைக்கி வரையும் அதை வைராக்கியமாக மனசில் வச்சுக்கின்னு இன்றைக்கி இறங்கி வந்து அந்த சம்பவத்தை பண்ணுறாரு. மீடியா ஒருத்தவங்க கூட சப்போர்ட் பண்ணவே இல்லை. கட்டாயம் சொல்கிறேன், மீடியாவில் ஒருத்தவங்க கூட சப்போர்ட் பண்ணலை. அந்த ஆள் தளபதி விஜய் அப்படின்ற அந்த பேரை யூஸ் பண்ணினா உங்களுக்கு வியூஸ் போகுது, உங்களுக்கு பணம் வருதுன்ற காரணத்தினால மட்டும்தான் அவருக்கு பேரை யூஸ் பண்ணுறீங்களே தவிர்த்து அந்த மனுஷனுக்கு ரியலாகவே ஒரு சப்போர்ட்டு கொடுக்கணும்னு இந்த மீடியா இன்றைக்கி இல்லை. அன்றைக்கி எம்ஜிஆருக்கு கொடுத்தாங்க. அன்றைக்கி எம்ஜிஆருக்கு வந்து எல்லா மீடியாவும் ரெஸ்பெக்ட் கொடுத்து அந்த மனுஷனை ப்ரொமோட் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி விஜய், தளபதி விஜய்க்கு அந்த ப்ரொமோஷன் கிடையாது. சினிமாவில் சக நண்பர்கள்கிட்ட ஒருத்தவங்களோட சப்போர்ட்டும் கிடையாது. சினிமாவில் கிடையவே கிடையாது. ஏன்னா யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். ஏன்னா அஜித் சார் வந்து இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு ரேஸில் வந்து ஜெயிச்சு பத்மபூஷனா, ரேஸுக்காக இல்லை சினிமாக்காக பத்மபூஷன் அவார்டு வாங்கினார். ரேஸ்லேயும் கலந்து நல்லா வின் பண்ணி தேர்ட் ப்ரைஸ் வாங்கினார். ஏங்க சினிமாவில் தாங்க அவரும் இருக்கார். அவர் ஜெயிச்சதுக்கு ஒட்டு மொத்த சினிமாவில் இருக்கிற ரஜினி, கமல், அஜித், அதான் அவரை தவிர்த்து மற்றவங்க எல்லாருமே அதுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி அவர் ஜெயிச்சிட்டாரு, அவருக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறோம், அவர் நல்லா இருக்கட்டும்ன்ட்டு. ஆனால் இந்த மனுஷன் மக்களுக்காக நல்லது பண்ணுறேன்ட்டு வந்திருக்காரு. ஒருத்தவங்க கூட இன்னைய நாள் வரையும் ஒரு விஷ் பண்ணலைங்க. ஏன் ஆளுங்கட்சி ஆட்சியில் இருக்குது அப்படின்றதுக்காகவா? தப்புங்க அது. சினிமானா சினிமா நடிகர்களை உங்களோட நண்பர்கள்னால் அந்த நண்பனுக்கு சப்போர்ட்டு பண்ணுறது தான். மீடியாவில் இல்லை, சினிமாவில் இல்லை, குடும்பத்தில் இல்லை. எல்லாரும் அவங்க குடும்பத்து கூட மனசுலாம் கஷ்டமாகி போச்சுங்க. தீபாவளி டைமில் எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்து கூட ஒரு ஃபோட்டோ எடுத்து போடும்போது அண்ணன் மட்டும் எங்களுக்காக வந்து மாநாடு பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மனுஷன் நிற்கிறாரு. அப்படியே கண்ணுலாம் கலங்கிடுச்சு. நாங்கள் மாநாட்டுக்கு போகும்போது அந்த வேதனையில் தான் போகிறோமே. அந்த மனுஷனுக்கு குடும்பத்தில் சப்போர்ட் இல்லை, ரசிகர்கள்லேயே சப்போர்ட் இல்லைங்க. உண்மையுமே அதுதான். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு விஷயம். ரசிகர்கள்லேயே சப்போர்ட் இல்லை. சில சில அது எந்த விதமான பிறவிகள்னே அதை கணிக்க முடியாது. என்னன்னா இப்படி சொல்லுங்கள், 10 பேர் இருக்கிற இடத்துல சொல்லுங்கள், ஏய் நான் விஜய் ரசிகர்ரா அப்படி சொல்லுங்கள். அப்படியே அந்த பக்கம் இப்போ ஒரு கும்பல் இருக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு அஜித் ரசிகர்களோட கும்பல் இருக்குதுன்னு வைங்களேன். அந்த இடத்துக்கு போனோடனே என்னம்மா சொல்லுங்கள், நான் விஜய் ரசிகர் தான், ஆனால் எனக்கு அஜித்தை தான் ரொம்ப பிடிக்கும், அஜித்துக்கு தான் என்னோடய சப்போர்ட்டு, நான்லாம் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படி சொல்கிறது. இதெல்லாம் ரசிகர்கள்லேயே வந்து ஒரு ஒத்துமை இல்லை. இன்றைக்கி வந்து உண்மையை சொல்லணுன்னா இன்றைக்கி அஜித் ரசிகர்கள் எவ்வளோ பேர் நம்ம நண்பர் அப்படி சொல்லிட்டு விஜய்க்காக சப்போர்ட் பண்ணுறாங்க, அவருக்காக பேனர் அடிக்கிறாங்க, அவருக்காக இறங்கி வேலை செய்கிறாங்க. ஆனால் நான் விஜய் ரசிகர்னு சொல்லி சில நாய்ங்க அந்த மனுஷனை வந்து பேரை கெடுக்குதுங்க, மீடியாவில் வந்து தப்பு தப்பாக பேசுதுங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல. ஓகே, நான் மாட்டு பேசிகிட்டே போனால் பேசிகிட்டே போவேன். இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு மனுஷனை ஓரளவுக்கு பேசலாம். எனக்கு ஒரு டீமை பிடிக்குது, இன்னொரு டீம் பிடிக்கல. பிடிச்ச டீமுக்காக பிடிக்காத டீமை நான் பேசுகிறேன்னா ஒரு அளவு இருக்குங்க. வார்த்தையில் வந்து இந்த நாக்கு நரம்பு இல்லாத நாக்குன்னு சொல்லுவாங்க, என்ன வேணால் பேசிடுவோம். ஒரு வார்த்தைக்கு ஒரு அளவு இருக்குது, அந்த அளவோடு தான் பேசணும். வரம்பு கடந்து பேசக்கூடாது. முட்டையை அடிப்பேன், தவறான பழக்கம். இன்னொரு முறை எங்கள் அண்ணனை பற்றி எதுவும் தப்பாக பேசாதீங்க. அடுத்த வீடியோ வந்து ரொம்ப கொடூரமாக இருக்கும்னு நானே சொல்கிறேன். வெற்றி நிச்சயம்.